குப்பி எங்கடி இருக்க? ஏ குப்பி, ஏ குப்பி எங்கடி இருக்க? ஆளே காணோம். ஏ குப்பி, ஏ குப்பி எங்கடி இருக்க? ஏய் குப்பி எங்கடி இருக்க?
வந்துட்டீங்களா? ஐலோ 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 ஐலோ, இதா இருக்கீங்களா? உங்களை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு.
ஏ தள்ளி பண்ணி குப்பி.
எதுக்கு இப்ப என்ன தண்ணி விட்டீங்க?
ஆ, நீ வந்து என் முடிய புடிச்சு நீ எனக்கு எப்படி அடிச்ச? எப்படி அடிச்ச எனக்கு? அதனால பாரு என் முடியே பிஞ்சு போச்சு.
ஐயோ,
உங்க மேல இருக்கிற காதல்னாலதான் அவங்கள அடிச்சேன்.
என்னது காதல்ல அடிச்சியா? அந்த பக்கத்து வீட்டுக்காரன் என்கிட்ட கேக்குறான் எதுக்கு அப்படி அடி வாங்குறீங்கன்ட்டு.
அதெல்லாம் கண்டுக்க கூடாது ஐலோ.
ஏச்சி தள்ளி படி குப்பி. சரி, சாப்பிட்றதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தியா?
ஆ, நான் சாப்பிட்டேன்.
என்ன உயிரோட சமாதி பண்றதா முடிவு பண்ணிட்டியா?
நீ சாப்பிட்டியான்னு கேட்கல, எனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வந்தியான்னு கேட்டேன்.
ஐயோ, உங்களுக்கு சாப்பாடு நான் எடுத்துட்டு வரலையே. நான் அங்க போய் என்ன நல்லா சாப்பிட்டு தெரியுமா? சிக்கன் பிரியாணி, மீன் குழம்பு, சிக்கன் வறுவல்.
நீ அங்க சாப்பிட்டது கேட்கலாம் செய்யல, எத்தனை வந்தியான்னு கேட்டேன்.
இல்ல, எடுத்துட்டு வரல.
நான் வேற சாப்பிடல, பசி எடுக்குதுடி. அந்த கோவில போய் கேட்டா சாப்பாடு போட மாட்டான்ட்டான்.
என்கிட்ட என்கிட்ட ஒரு பழம் வேணா இருக்கு, தரவா?
சரிதா, அதையாச்சும் சாப்பிட்றேன். இதையாச்சும் உருப்படியா எடுத்துன்னு வந்தேன்.
இந்தாங்க.
என்னடி குப்பி, ரோட்ல கண்டது எத்தனை வந்துட்டியா என்ன? சீ, ஒரே கப்படிக்குது மோந்து
என்ன பொழப்பு இது? நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
பாக்குறேன்.
கூட இல்ல, எப்படி உனக்கெல்லாம் எடுத்துன்னு வந்து தப்பா போச்சு, நானே தின்னுக்கிறேன் இதை.
ஏய், உன்னை எதுக்கு கல்யாணம் பண்ணான்னு தெரியுமா?
எதுக்கே?
நீ வந்து நாலு வீட்டுக்கு போய் நீ சுட சுட சோற எத்தனை வர வேண்டியதான் உன்னை கல்யாணம் பண்ணனே.
ஏண்டா நீ உழைச்சி சம்பாரிச்சு முன்னே வரணும்னு நீ நினைச்சதே இல்லையா?
ஆ, நான் வாழ்க்கை சம்பாதிக்கணுமா? ஆ, உன்னை எதுக்குடி கல்யாணம் கட்டிக்கினேன்? நாலு வீட்டுக்கு போய் நீ சுட சுட சாப்பாடு எத்தனை தானே கல்யாணம் கட்டிக்கின. இப்போ கூட பாரு, என்கிட்ட சொல்லாம நாலு வீட்டுக்கு போய் சிக்கன் ரைஸு, மீன் குழம்பு, மட்டன் பிரியாணி அதெல்லாம் சாப்பிட்டேன்னு சொல்றியே. ஒருத்த பத்தியா தின்னு போட்டு புள்ள தாச்சி மாதிரி வச்சுட்டு இருக்க.
ஏ இல்ல, என் முடிய பாத்தியா? இதனாலதான் ஊர் மக்கள்லாம் எனக்கு அதிகமா சாப்பாடு போடுறாங்க.
என்னது இந்த பிச்சு போட்ட கொத்து போட்ட மாதிரி இருக்குதா? இந்த மாதிரி அங்கங்க கொத்தி கொத்தி இருக்குது. இதுக்கு உனக்கு நாலு வீட்டுல சுட சுட இந்த மீன் குழம்பு, மட்டன் பிரியாணி, கறி குழம்பு போடுறாங்கோ.
ஆமா, உன் முகத்தை பாரு, நல்லா சாக்காடுல குளிச்சுட்டு வந்த காண்டாமிருகம் மாதிரி இருக்குது. உனக்கெல்லாம் சோறு போடுவாங்களாடா எவனாவது?
நீ இனிமே நீ இப்படியே பேசினிருந்தனா நான் என் கூட்டத்தை விட்டு தூக்கிடுவேன் உன்னை.
நான் சொல்றது தாங்க சட்டமே.
ஏன் இல்ல, காலையில ஏதோ தண்ணி போட்டியா என்ன?
அதெல்லாம் இல்லையே குப்பி. என்ன பார்க்கறதுக்கு தண்ணி போட்ட மாதிரியா இருக்க?
இல்ல, கிறுக்காட்ட பேசிட்டு இருக்க. நீ தான் தலைவன் நிரூபிச்சு நிக்கிற.
ஆமா, நான் தான் தலைவன். கூட்டத்துக்கு நான் சொல்றதான் அங்க கேட்பாங்களே.
தலைவர் பண்ற வேலையை பாத்தியா? வெளியே உள்ள போடுற ஜட்டியே வெளியே போட்டு வச்சுக்கிற. நீலாம் ஒரு தலைவனாடா? கா.
அப்படிலாம் பேசாத குப்பி. இப்பெல்லாம் இப்படி போடுறது தான் ட்ரெண்டு.
அடப்பாவி.
ஸ்டவ்வுக்கு மண்ணெண்ணெய் ஊத்துற மாதிரி புனல வச்சு ஊத்துறான் பொண்டாட்டி.
வாடா வீட்டுக்கு வாடா, உன் ட்ரெண்டை கிழிச்சிடுறேன்.
இனிமேல் வாயில அடுப்ப பத்த வச்சு பாலை காய்ச்ச வேண்டியதான்.
சரி வாடி குப்பி, போலாம்.